Welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி கள்ளி. பார்த்தீங்களா எப்படி அழகாக பழுத்திருக்கு. ஆனால் அந்த சைடு காமிக்க பார்த்துடுங்க. அந்த சைடு வந்து கொஞ்சம் இங்கே இல்லை எப்படி அழுவி இருக்குன்னு, அழுவலை கொஞ்சம் காஞ்ச மாதிரி சுச்சுவேஷனில் அப்படி இருக்குது. என்ன பாருங்க, என்ன இருக்குது, அப்படி இருக்கா? ஆனால் பழுத்திருக்கு பாருங்க. 1 2 3 அப்படி நிறையா சிவப்பு கலரில் ஆயிருக்கு. நல்லா இருக்கு. ஆனால் பழம் இது நம்ம பறிக்க தான் போகிறோம். நாங்கள் இது எதுக்கு இங்கே வரோம் அப்படின்னா, இந்த காலையிலே ஓட முடிச்சல வந்து இதை அப்படியே பறிச்சு சாப்பிட்ருவோம். அண்ணாவும் இருக்குது. ஆனால் இந்த சைடு பாருங்கள் எப்படி அழுவி போய் அந்த சுச்சுவேஷனில் இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பழத்துக்கு பறித்து காமிக்க போகிறோம் உங்களுக்கு. முள்ளாக இருக்கும், ஆனால் நீங்கள் பார்த்தா ஹேண்டில் பண்ணணும். இது ஃபுல்லுமே முள் தான். அதுக்கா ஃபுல்லுமே முள்ளாக இருக்கும். இதில் முள், இதுக்குள்ளேயும் ஒரு ஸ்டார் முள் இருக்கும். இதில் இதுதான் முள். இதில் இனி பூ வரும். ஆனால் நிறைய ஒரு 2-3 மாதமாக வர்றதுனால நிறைய நல்லா பழுத்திருக்கு. நிறைய அழுவி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து டெய்லியும் ஓட வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது அப்போ வந்து இது வந்து பழுத்திருக்காது. ஏன்னா நாங்கள் பழுக்க முன்னாடியே பறித்து பறித்து சாப்பிட்ருவோம். ஏதோ வெடிச்சு வெடிக்கலை, உள்ளே ஏதோ தின்றுருக்கு, உள்ளே ஏதோ சாப்பிட்ருக்கு. இங்கே கரையில பாருங்க, ஃபுல்லுமே அதனால கரை. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு வேட்டை தான். என்ன இருக்கா இது, இதுக்குள்ள அண்ணா அதெல்லாம் கொஞ்சம் பழம் வந்திருக்கு. பழம்னா பிங்க் கலரில் அப்படி இருக்கு. பறிக்க போகிறோம். நான் நல்லா பிங்கை பாருங்க. நான் இப்படி சுற்றியேன், அது வந்து எதோ உள்ள இருந்தா சுற்றிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய இது கள்ளி பார்த்தீங்களா, கள்ளி செடி பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிட்டா எப்படி பிக்கணும், பிச்சு காமிக்கிட்டா எப்படி வாங்கினா பிச்சு காமிக்கும். ஓடு இல்லைன்னா கல், அதில் அப்படியே அதில் நம்ம தேய்க்கலாம். என்ன இருக்கா கையில் குத்து நடக்க குத்தலை, இப்படி வச்சு தேய்ச்சா நான் அந்த முள் அப்படி போயிடும். முள் போயிட்டு பார்த்தீங்களா? இப்போ அப்படி இருக்கு. அப்படி இதே பிச்சு இது கீழே ஒரு முள் உண்டு. நான் பிக்கேன், வீடியோ எடுக்க முடியாது. பிச்சுட்டேன். பிச்சுன்னு இருக்கேன். இது இந்த பாட்டமில் மேலே நேரத்தில் இதில் ஒரு ஸ்டார் முள் இருக்கும். அந்த முள்ளை எடுத்து காமிக்கேன். என்ன இருக்கு அந்த ஸ்டார் முள்? இது அந்த ஸ்டார் முள். அதுக்கு மேலே இருக்கும், இதுக்கு மேலே இருக்கும். என்ன இருக்குல்ல இந்த இதுக்கு கீழே அந்த முள்ளை நம்ம எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் முள் எதுவும் இருக்காது. இப்படியே பிடிச்சி இதை பிடிச்சி அப்படியே சாப்பிட்ற வேண்டியது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்ருக்கேன். கை பாருங்க எப்படி இருக்கும். என்னையும் உங்களையும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.